ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் பெருசாக முன்னேறணும், சாதிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஒரு புதிய முயற்சி செஞ்சால் மட்டுமே நடக்கும். ஓகேங்களா? நம்ம இப்போ இருக்கிற விஷயங்கள் அப்படியே இருக்கும் அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் அப்படியே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வேறு எந்த ஒரு மாற்று சிந்தனையும் கிடையாது, வேறு எந்த ஒரு முயற்சியும் இல்லை அப்படின்னா வாழ்க்கையிலையும் எந்த ஒரு மாற்றமும் நிகழ போகிறதில்ல. ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரணும், ஒரு முன்னேற்றம் வரணும், மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை படைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஒரு புதிய விஷயத்தை முயற்சி பண்ணி செஞ்சு ஆகணும். ஓகேங்களா? நம்ம இப்போ இருக்கிற ஒரு கட்டமைப்புலேருந்து ஒரு புதிய கட்டமைப்புக்குள்ளே போகணும். ஓகேங்களா? நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலையில் விட்டு வேறு ஒரு சூழ்நிலைக்கு நம்ம மூவ் ஆகணும், நகர்ந்து போகணும். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும். இப்போ இருக்கிற நிலைமையில இருந்து அப்படியே நம்ம வாழ்க்கை மாறணும்னா நிச்சயமாக மாறாது. நம்ம இருக்கிற இடத்த விட்டு வேறு ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகணும், வேறு ஒரு புதிய முயற்சிக்குள்ளே போய் வேறு ஒரு கட்டமைப்புக்குள்ளே நம்ம போனால் மட்டும்தான் நிச்சயமாக வாழ்க்கை மாறும். அதே சமயத்தில் நம்ம அதிகப்படியான ஒரு வருமானம் வேணும், ஆனால் குறைஞ்சபட்ச வருமானம் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம செய்கிற வேலையில் இதுக்கு மேலே ஒரு வருமானம் நிச்சயமாக கிடைக்காதுன்னு தெரிஞ்சால் அந்த வேலை செய்கிறதே வேஸ்ட்டு. ஓகேங்களா? நம்ம அந்த வேலையை விட்டுட்டு சொந்தமாக ஏதாவது தொழில் பண்ண முடியுமா, முன்னேற்றம் அடையிறதுக்கு வேறு வழி இருக்கா அப்படின்னு தான் யோசிக்கணும். வாழ்க்கையில் ஒரு மனுஷன் மிகப்பெரிய லெவலில் ஒரு பொருளாதார ரீதியாக பண ரீதியாக முன்னேறணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு லேபராக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னா அது நடக்கிற காரியம் கிடையாது. ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் ஓரளவுக்கு செட்டில் ஆக முடியும். செலவு போக மிச்சத்தை சேமித்து வச்சு அதை வச்சு ஏதாவது முதலீடு பண்ணி நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்துக்கு போக முடியும். ஆனால் ஐம்பதாயிரத்துக்கும் குறைவாக சம்பாதிக்கிறவங்க வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? சேமிப்பு வச்சு அதன் மூலயமா ஒரு முதலீடு செஞ்சு அதன் மூலயமா ஒரு இன்கம் பார்த்தா மட்டும்தான் நிச்சயமாக அடுத்த லெவலுக்கு போக முடியும். அப்போ அது முடியல, வருமானம் பத்தலை அப்படின்னா வேலையை விட்டுட்டு வேறு எதனா சொந்தமாக தொழில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கலாம். ஓகேங்களா? சொந்தமாக நம்ம தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது பிக்கப் ஆகும்போது மிகப்பெரிய லெவலில் நமக்கு வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம வருமானத்தை எவ்வளோ நாளும் அதிகப்படுத்திக்க நம்ம சொந்த தொழில் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஒரு லேபராக இருந்துக்கிட்டு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு நம்ம வருமானத்தை எவ்வளோ வேணாலும் அதிகரிக்க முடியும்னா முடியவே முடியாது. அப்போது நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறோம்னா நிச்சயமாக அதை மிகப்பெரிய லெவலில் உருவாக்குறோம், நம்ம டெவலப் பண்ணுறோம், அதை விளம்பரப்படுத்துகிறோம், நம்ம பப்ளிஷ் பண்ணி நிறைய பிக்கப் பண்ணி கொண்டு வரோம் அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு கட்டத்துக்கு மேலே மிகப்பெரிய லெவலில் நிச்சயமாக வருமானம் தரும். ஓகேங்களா? அப்போது நம்ம வேலை செஞ்சு குறைந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும், முன்னேறணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக முடியாது. அப்போது நம்ம சொந்தமாக தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு தொழில், தெரியாத தொழிலை செஞ்சு நஷ்டப்படவும் கூடாது. நமக்கு தெரிஞ்ச தொழிலை நம்ம செய்யலாம். அப்படி இல்லையா இன்ட்ரெஸ்ட் உள்ள தொழிலை நம்ம கற்றுக்கலாம். ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ எங்கேயாவது போய் நம்ம அந்த தொழிலை பற்றி நிறைய கற்றுக்கிட்டு, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, அதனுடைய நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டு நம்ம நிச்சயமாக அந்த தொழிலை ஆரம்பித்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய முடியும். ஓகேங்களா? வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும். ஓகேங்களா? ஆனால் எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் நான் வாழ்க்கையில் முன்னேறவே முடியலன்னு ஃபீல் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீத மக்கள் இப்படி தான் வாழ்க்கையில் நொந்து நூலாகி அப்படியே வாழ்ந்து முடிச்சுட்டு போகிறாங்க. ஓகேங்களா? நம்ம ஃபீல் பண்ணுறதுனால இங்கே எதுவுமே மாற போகிறதில்ல. நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் மாறும். அதனால் துணிஞ்சு முயற்சி பண்ணுங்க. இங்கே இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பிறக்கும்போது வெறுங்கையோடு தான் பிறந்தோம், போகும்போதும் வெறுங்கையோடு தான் போக போகிறோம். நம்ம இழக்கிறதுக்குன்னு இடையில எதுவும் கிடையாது. எல்லாமே இறைவன் கொடுத்தது தான். ஓகேங்களா? இறைவன் எக்கச்சக்கமாக கொடுத்து வச்சுருக்காரு. நம்ம முயற்சி பண்ணால் இந்த உலகத்தையே அடைய முடியும். ஓகேங்களா? ஆனால் ஒரு சிறு முயற்சி பண்ணாமல் ஒரு சிறு தூசி கூட அசைக்க முடியாது. ஓகேங்களா? நம்ம அந்த தூசியை அசைக்கணும் அப்படின்னாலும் நம்ம வாயில் ஊதணும். அந்த ஊதுனா தான் அந்த தூசு கூட அசையும். அந்த முயற்சியாவது பண்ணால் தான் அந்த தூசை அசைக்க முடியும். அப்போது ஒரு சிறு முயற்சி இல்லாமல் ஒரு சிறு தூசை கூட அசைக்க முடியாது அப்படின்னா நம்ம முயற்சி எந்த அளவுக்கு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் தொடர்ந்து விடாமுயற்சியாக பண்ணுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். சரி, நானே முயற்சி பண்ணி நானே வெற்றி அடையிறதுக்கு கடவுளுக்கு இங்கே என்ன தான் வேலை அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு தூசை அசைய வைக்கிறதுக்கு வாயிலேருந்து காற்று ஊதுறீங்க அப்படின்னா அந்த அசைவை ஏற்படுத்துறது தான் கடவுளோட வேலை. ஓகேங்களா? நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பாதைகளை உருவாக்கி தர்றது கடவுளோட வேலை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? நம்ம முயற்சி பண்ணால் நிச்சயமாக அதுக்கான பலன் கிடைத்தே தீரும். அதுக்கு எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. நிச்சயமாக முயற்சி பண்ணுங்கள். நூறு சதவீத நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயமாக நம்ம முயற்சிக்கான பாதையை நமக்காக உருவாக்கி தருவார். இந்த உலகத்தில் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் சாதிச்சேன்னு சொல்லிக்கிற அளவுக்கு வரலாற்றில் ஒரு பதிவு கூட கிடையாது. ஓகேங்களா? நம்ம முயற்சி பண்ணால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். வாழ்க்கையில் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அது முயற்சியால் மட்டுமே முடியும். நம்பிக்கையான முயற்சி என்றைக்குமே தோற்காது. நிச்சயமாக நம்பிக்கையோட நூறு சதவீத நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வெற்றி உங்களை தவிர வேறு யாருக்குமே சொந்தம் கிடையாது. உங்கள் சரித்திரத்தை உங்களால் மட்டும்தான் எழுத முடியும், வேறு யாராலையும் எழுத முடியாது. ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு பதிவுகளோடு சந்திப்போம். மிக்க நன்றி.